சார் இப்போ மிதுனம் பத்தி பேசிட்டு இருந்தோம்ல நம்ம, அதுல வந்து நான் சொன்ன இந்த உடைப்பட்ட நட்சத்திரம் தான் மிருகசீடம், நம்ம முன்னாடியே பேசிட்டோம்.
ஆமா. ஆமாங்க.
அதுல ஒரு ரெண்டு இருக்கு, ஒன்னு திருவாதிரை, இன்னொன்னு வந்து புனர்பூசம்.
ஆமா. திருவாதிரைலாம் லக்கி அப்படின்ட்டாங்க.
நான் சொன்னேன்ல, அந்த திருன்ற அடைமொழியோட வர்றதே திருவாதிரை, சிவனுடைய நட்சத்திரம்.
ஆமா. ஆமா.
ஆக்சுவலி அது என்னன்னா ராகுவோட நட்சத்திரம் சார், பாம்பு நட்சத்திரம்.
ஓ! பாம்பு.
சூப்பர், பாத்தீங்களா எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, ராகுவோட நட்சத்திரம். அப்ப திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து என்ன அப்படின்னா, இது கூட ஒரு ஸ்பெஷல் இருக்குது. ஏன்னா ராகுடைய காராம்சம்ன்றது வேற.
ஆ.
யூஸ்வலா திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ரொம்ப அறிவு தான். எதால அறிவுனா எல்லாமே பெருசா வேணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்கள சொல்லி தப்பு இல்லை, கிரகம் இயக்குற இயக்கம் அது.
Okay, okay.
அவங்க போனா கூட யாராவது நீங்க நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா, யாராவது பெரிய மால் வச்சிருக்காங்க, பெரிய கல்யாணம் வச்சிருக்காங்க, அவங்கள போய் இன்னும் கொஞ்சம் நேரம் பேசுவாங்க. அவங்க சில டெக்னிக்கலா பேசுவாங்க, தன்னை வந்து பெரிய ஆட்களோட காட்டிக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஓ! டெக்னிக்கலா.
இதெல்லாம் வந்து திருவாதிரை. அது வந்து மேபி கூட சேர்ந்திருக்க கிரகம் சில பேர் அது வேண்டவே வேண்டாம்னு கொண்டு போகும், சில பேர் அதுதான் வேணும்னு கொண்டு போகும். இயல்பாவே மிதுனம் வந்து நீ எனக்கு என்ன கொடுத்தா நான் உனக்கு என்ன கொடுப்பேன்ற கேரக்டர் இதுதானே தேவை.
எதிர்பார்ப்போட இருக்குது.
எதிர்பார்ப்புன்னு சொல்ல முடியாது sir, give and take policy அப்படி சொல்லிடலாம். உனக்கு என்ன வேணுமோ நான் கொடுப்பேன், எனக்கு என்ன வேணுமோ நீ கொடு, அப்படிப்பட்ட ஆட்களோட நான் பழகிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்றப்ப ரொம்ப சாஃப்ட் தான்.
ஆ.
அந்த புதனே அப்படிதான்.
ஓ!
மிரு புதனாலே நம்ம சொன்ன புத்தினாலே அடி புத்தி யோசிக்கும்ல, நீ என்ன கொடுப்ப, என் நான் கிட்ட இருந்து உனக்கு என்ன கிடைச்சதுன்னு யோசிக்கும்ல, அதுதான். அப்ப இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம காரைக்குடி இருக்கு சார்.
ம்.
இந்த காரைக்குடியில வந்து கோட்டையூர்னு ஒரு இடம் சார்.
ஆமா இருக்கு.
தெரியும், கோட்டையூர் சூப்பர் சூப்பர்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமா நாங்க ஷூட்டிங்லாம் போயிருக்கோம்.
ஆ போயிருக்கீங்களா? அந்த கோட்டையூர்ல வந்துட்டு ஒரு சாமியார் சார், எச்சில் பொறுக்கி சாமியார்.
ஆ. ஆமா மேடம். ரொம்ப ஃபேமஸ் சாமி. ஆமா, ஆமா கேட்டு.
பயங்கர விசேஷம் சார். அவர் என்ன அப்படின்னா எச்சில பொறுக்கி சாப்பிடுவாராம். நம்ம காரைக்குடி நம்ம அழகப்ப செட்டியார் இருக்காருல்ல சார், அழகப்ப செட்டியார் வள்ளல் செட்டியார் என்ன பண்ணாருன்னா ஒரு நூறு அவர் எவ்வளவோ பண்ணியிருக்காரு.
ஆமா, ஆமா.
அவரு அவரை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், அதுக்கு ஒரு எபிசோட், ஆமா எபிசோடு பத்தாது.
ஏன் வீடே அப்படி வீடு அவருக்கு.
அவர் ரொம்ப ஒரு மாதிரி டயத்துல பணத்தை இழந்துட்டாரு சார். அப்போ போய் ஐயாவை வந்து பாக்குறாங்க.
பார்த்துருக்கேன்.
அது வரைக்கும் யாருன்னே தெரியாது. நூறு கல்யாண மண்டபம் கட்டி விட்டார் சார். இவர் சொல்லிதான் கட்டி விட்டாரு அவர். அந்த எச்சில் பொறுக்கி சமயம் ஒரு நாள் போயிட்டே இருக்கார் ரோட்ல, அவர் எச்சில பொறுக்கி, அவருடைய வரலாற்று எழுதப்பட்டிருக்காது. எச்சில பொறுக்கி சாப்பிட்டோன்னே இவருக்கு ஒரு மாதிரி என்னடா அது துப்புரா போய் சாப்பிட்றாரு சித்தர்னு சொல்றாங்களே எல்லாரும். அவருக்கு யாரோ சஜஸ்ட் பண்ணிருக்காங்க போய் இவரை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு.
ஆக்சுவலா எச்சில் வந்து அமிர்தம் தெரியும்ல மேடம்?
உண்மை சார், நம்மளுக்கு சாப்பிட்ற எச்சில் அமிர்தம். ஆனா ஒண்ணு தெரியுமா, சித்தர்கள் வந்து உணவையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க, எச்சிலையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க.
ஆ.
யாரு சாப்பாடையும் எச்சிலையும் ஒரே மாதிரி பாக்குறாங்கன்னா அவன் தான் சித்தன். பேர் ஆறுமுக சாமியார் சார்.
ஓ! பேர் ஒரிஜினல் பேரு ஆறுமுகசாமி.
அவர் இயற்பெயர் வந்து ஒரிஜினல் பேர் ஆறுமுக சாமியார். இந்த கீழே போடப்பட்ட எச்சில எடுத்து அதுல இருந்து அந்த மனுஷங்களுடைய தரத்தை பிரிச்சு அவங்களுடைய கர்மாவை தீப்பாராம் சார்.
அப்பா!
சொல்லும் போதே எனக்கு புல்லரிக்குது. அந்த மாதிரியான ஒரு சாமியார்.
Great, great. ஆ.
ஆஹ் அவரை வந்து பாக்குறதுன்றதே ஒரு தவம். ஆனா அவர் வந்து தட்டி கொடுத்து வளர்ந்தவர் தான் நம்ம அழகப்ப செட்டியார்.
அழகப்ப செட்டியார்.
சோ அதனால வந்து யாரெல்லாம் வளரணும்னு நினைக்கிறாங்களோ, ஏன்னா ராகு தானே வளர்ச்சிக்கு காரணமே, ராகு தான் வளர்ச்சிக்கு காரணம்.
ஆமா.
அப்ப யாரெல்லாம் வளரணும்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னா போய் அவரை போய் பார்க்கணும்.
அந்த கோயில். பார்க்கணும்.
எஸ்பெஷலி திருவாதிரை நட்சத்திரக்காரங்க அந்த கோயிலை போய் பார்த்தாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை கொண்டு எல்லா ராசிக்காரரும் போகலாம் சார்.
இல்ல எல்லா ராசிக்காரங்களும் போலாம் மேடம்?
உங்களுக்கு திருவாதிரை ஏதாவது ஒரு பிளானட் இருந்தது அப்படின்னா அப்புறம் ஒன்றும் இல்லை சார், ரொம்ப சிம்பிள். நானே அதுக்கு உதாரணம். எனக்கு வந்து திருவாதிரையில செவ்வாய் உட்காந்துருக்காரு நட்சத்திரம்.
ஓ!
நான் காரைக்குடியில எம்ஏ படி இது போட்டிருக்கேன், போட்டு வரேன். சும்மா நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பிடிச்சிட்டு ஏறி போறேன் நான்.
நாலு பசங்க, நாங்கள் ஒரு ரெண்டு பொண்ணுங்க, வினோதினி நானும் போயிட்டு அவங்க அப்பா கூட்டிகிட்டு போறாரு, வினோதினி அப்பா கூட்டிகிட்டு போறாரு. இந்த மாதிரி உங்களுக்கு தெரியுமா, இதை வரலாறுலாம் தெரியுமா, வாங்க மேடம் போகலாம் அப்படின்னு. அங்கே போயிட்டு நான் வந்து அங்கே உட்கார்றேன். அது வரைக்கும் என் உடம்பு பார்த்தீங்கன்னா போயிட்டு வர என் பொண்ணை வந்து நான் மாசமானேன் சார்.
உங்க பொண்ணு?
என் பொண்ணை நான் கன்சீவ் ஆனேன் அங்கே போயிட்டு வந்தோடனே.
ஓ!
அப்போதான் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறேன் நான்.
இப்போ அந்த பாப்பா என்னவா இருக்காங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
பாப்பா இப்போ செவன்த் படிக்கிறா. இதை சொல்றேன்னா இது நம்ம நம்ம வாழ்நாளே நம்ம இதை பார்க்குறோம். நம்ம எவ்வளோ இது வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம். அன்னைக்கு நான் உணர்ந்தேன் அந்த சிவனோட பெருமையை. ஆகா, நான் போய் ஒரு துளி தான் கண்ணீர் விட்டேன், ஒரே ஒரு துளி தான் கண்ணீர் விட்டேன்.
அவருக்கு நிகர் அவர் தானே.
உங்ககிட்ட வந்து பார்த்தா மில்லியன் கணக்கில் வியூ. இன்னைக்கு எங்கேயாவது போனா கூட மேடம் நீங்க தானே, அது வரைக்கும் யாருமே கண்டு கூட மாட்டாங்க, நீங்க தானே அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் உருவாக்கியிருக்காரு. அப்ப அவர் முடிவு பண்றாரு. அப்ப எனக்கு நான் ஒண்ணு நம்புறேன் சார், நான் என்னோட கிளைண்ட்டுக்கும் அதே தான் சொல்றேன். கடவுள் உங்களை சோதிக்கிறாரு அப்படின்னா உங்களை செதுக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். நீங்க வந்து கவலையப்படக்கூடாது,
ஆமாம் சார். அதாவது இப்போ கோயிலில் சிலை சிற்பி பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப உடஞ்சி போகிறது வந்து படிக்கட்டாக இருக்கும். அதுக்கு மேலே உடஞ்சி போனால் சின்ன சின்ன சிற்பியாக போடுவாங்க. அதெல்லாம் தாங்கிக்கிட்டு இருந்தால் சிலையாயிடும். ஸோ அதுதான் வாழ்க்கையிலையும் அதுதான்.
அதுதான் உண்மை. அந்த மாதிரி கடவுள் நம்மளை செதுக்குறாரு, இல்ல கடவுள் நம்மளுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க போறாரு.
ஆமாம்.
அப்போ அந்த நேரத்துல அப்பா நீ தானே கொடுக்குற அப்படின்னு உரிமையா நீங்க போய் கடவுள்கிட்ட பேசுங்க. உங்க நீங்களாச்சும் கடவுளாச்சும், எப்பயுமே நான் சொல்ற வார்த்தை தான் அதான். அந்த மாதிரி எச்சில் சித்தர் சாமியாரை போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படுகிற விஷயத்தை பிரிச்சு எடுத்து நம்ம அறிவால நம்ம அதை அடையறதுக்கான, ஏன்னா கொடுப்பாரு சார்.
ம். அத்தனை சக்தியும் அவர் கொடுக்குறார்.
நம்ம மாயையில மாட்டிக்கிறதா சார் பெரிய விஷயம். எதுக்கு திருவாதிரை இயல்பாவே கொஞ்சம் மாலையில மாட்டி மாட்டிக்கக்கூடிய ஆட்களா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களாக இருப்பார்கள்.